ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போனாரா, இல்லை இந்த மல்லி மேலே இருக்கிற பாசத்தினாலே வந்து வீட்டை விட்டு போய் வந்து மல்லியை வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படி வந்து என்ன வந்து வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போங்கடாடா, நான் வந்து எவ்வளோ சொல்லியும் நீங்கள் வந்து கேட்காம மல்லியம்மா வந்து அடிச்சிட்டிங்க, அதனால் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. மல்லியம்மா வந்தால் தான் நான் வந்து உங்கள் கூட வந்து நல்லா ஜாலியாக வந்து பேசுவேன், மற்றபடி வந்து நான் வந்து உங்கள் கூட வந்து பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தையும் வந்து சொல்லிருச்சு. குழந்தைக்கு வந்து என்ன தெரியும் என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து இப்படி ஒரு புத்திசாலித்தனமாக வந்து பேசுறத வந்து பார்த்தாலே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் வந்து ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப கௌரவமாகவும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஒரு அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் உடனே வந்து அது அப்பா கிட்ட வந்து எப்படி வந்து கன்வே பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து கன்வே பண்ணி அப்படியே வந்து நம்ம அப்பாவை வந்து போய் வந்து மல்லியம்மாவை வந்து தேட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க நம்ம வெண்பாக்குட்டி. சரி ஓகே சூப்பர்மா, நீ வந்து பண்ணது தப்புக்கு நீ வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற அதுவே வந்து மிகப்பெரிய விஷயம். சரி ஓகே, அப்படி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க, டாடா கிட்ட அப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, அப்படி வந்து பேசினா வந்து டாடா வந்து என்ன பண்ணுவார், உனக்காக தான் நான் வந்து டாடா வந்து மல்லியம்மா கூட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயும் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு, சண்டை போட்டுட்ருக்காரு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து உனக்காக தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு, நீ வந்து டாடாவை வந்து இப்படி சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து வெண்பாக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் வந்து பிக் பாட்டி நான் வந்து பண்ணது வந்து தப்பு, என்னுடைய தப்பு தான், ஆனால் வந்து மல்லியம்மா வந்து அடித்தது வந்து மிகப்பெரிய தவறு டாடா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் போய் நானே வந்து அந்த தப்பை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நானே போயிட்டு வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு வந்து நேராக வண்டி எடுத்துகிட்டு வந்து கிளம்பிடுறாரு. மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்தேன், ட்ரை பண்ணல, எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் தான் வந்து விஜய் வந்து மல்லியை வந்து தேடுறதுக்காக வந்து போகிறாரு. மற்றபடி வந்து இன்றைக்கி நைட்டெல்லாம் வந்து பார்க்கலாம் அவங்க வந்து வராளா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படி வந்து வந்தால் நம்ம வந்து வீட்டில் வந்து வச்சுக்கலாம், மற்றபடி வந்து வரலன்னா தம்பி நான்லாம் வந்து அவளை வந்து வீட்டில் கூட வந்து சேர்த்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணியும் வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. என்னடா இது வந்து அடி மேலே அடியாக வந்து விஜய்க்கு வந்து விழுதே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டம் தாங்க. என்ன தான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை வந்து எவ்வளோ அடியை தான் வந்து தாங்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. சரி ஓகே, அப்படி வந்து இருக்கும்போது நம்ம மல்லி இருந்துட்டு நைட்டெல்லாம் வந்து வரவே இல்லை. கொசுக்கடியில் வந்து தனியாக வந்து எங்கே வந்து இருந்தாங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதும் வந்து நமக்கு வந்து சரியாக வந்து தெரில. ஆனால் கோயிலில் மட்டும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். சாப்பிடுவாங்களா இல்லை தூங்குவாங்களா எப்படி இருப்பாங்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து வருது. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து ஃபுல்லாக வந்து வண்டி எடுத்துகிட்டு நான் வந்து தேடுறதுக்கு வந்து கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து இங்கே கிளம்பிட்டாருங்க. சின்ராசை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, மல்லியை வந்து கூட்டிகிட்டு தான் வந்து வீட்டுக்கு வந்து வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பிட்டாருங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சரி போய் முதல்ல வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போ போகிறாரு. மல்லி வந்து வழக்கமாக போகிற கோயிலுக்கு தான் வந்து போகிறாரு. அந்த கோயிலான வந்து போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேடுறாரு. இந்த இடத்துல வந்து இந்த இவங்க வந்து வந்தாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு வந்து இல்லைப்பா நான் வந்து பார்க்கல, நான் வந்து இப்போ தான் வந்து வரேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் தான் வந்து எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு பதிலை வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, மல்லி வந்து எங்கேயோ வந்து போயிட்டா நம்மளை விட்டுட்டு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து தோணும். சரி ஓகே, அப்படி வந்து தோணும்போது அடுத்த கோயிலுக்கு வந்து போவோம், அங்கங்கே வந்து போய் தேடி வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து தேடிக்கிட்டே இருக்காருங்க. அந்த விடாமல் தேடல் வந்து தொடங்கிக்கிட்டே இருக்குது. தேடல் தொடங்கியதே அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. தேடி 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 பார்க்குறாரு. மல்லி பக்கமே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க, ஆனால் தேட முடியல. மல்லி பக்கமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, ஆனால் பார்க்க முடியல. எப்படி தான் வந்து இதை வந்து நம்ம வந்து சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியும் வந்து ரொம்பவே வந்து இதாக இருக்காங்க, பேனிக்காக இருக்காங்க. ஒரு வேளை வந்து கடைசியில் வந்து மல்லியை வந்து பார்த்துடுறாரு. இந்த கோயில்லையும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெக்ஸாகி வந்து இருக்கும்போது கடைசியில் வந்து மல்லியை வந்து பார்க்குறாரு. மல்லியை வந்து பார்த்து வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாரா இல்லை அங்கேயே வந்து மறுபடியும் வந்து சண்டை நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.